மதுரையில் உள்ள தே கல்லுப்பட்டியில் திரு ராமசாமி ரெட்டியார் ருக்குமணி அம்மாள் அவர்களின் மகனாக செப்டம்பர் மூன்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் வருடம் பிறந்தார். இவர் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் காந்திய தத்துவத்தில் டாக்டர் பட்டம் பெற்றவர். நான்கு முதுகலை பட்டங்களும் மூன்று டிப்ளமோ பட்டங்களும் பெற்றவர். தமிழகத்தின் பல்வேறு பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரிகளிலும் கல்விக்குழு உறுப்பினராக பங்களிப்பு செய்தவர். தனது கல்லூரி படிப்பின் போது என்சிசி அமைப்பில் மிக தீவிரமாக ஆர்வத்துடன் பணியாற்றியதால் மிகச்சிறந்த என்சிசி மாணவருக்கான விருதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பெற்றவர். அதுபோல என்சிசி கடற்படை பிரிவில் அகில இந்திய அளவில் தங்கப்பதக்கம் பெற்றவர். இவர் சாஸ்திர பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றினார். இவரது திருமணம் காதல் திருமணம். மகாகவி பாரதியின் மேல் இவர் கொண்ட அதீத பற்றினால் தனது மகளுக்கு பாரதி என்று பெயர் சூட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆர் எஸ் எஸ் பேர் இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் சுதேசி இயக்கத்தில் பயணித்தார். இது மட்டுமல்லாது கன்னியாகுமரியை தலைமையிடமாக கொண்ட விவேகானந்தா கேந்திரத்தில் தேசிய பொதுக்குழு உறுப்பினராகவும் உள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறில் திருப்பரங்குன்றம் சட்டமன்றம் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு முக்கிய அங்கமாகவே மாறினார். அழகு முத்துக்கோன் யாதவ் அஞ்சல் தலை வெளியீடுக்கு அயராது உழைத்தார். தென் தமிழகம் வளர்ச்சியில் பின்தங்கியிருக்கின்றது என்பதற்காக இரண்டு முறை பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறிக்கையில் தென் தமிழகத்தின் வளர்ச்சி குறித்து கருத்துக்களை இடம்பெறச் செய்ய வைத்தார். தனது சொந்த முயற்சியால் தென் தமிழகத்தின் வளர்ச்சிக்கான தேடல் பாண்டிய பூமி என்ற பெயரில் ஒரு அமைப்பை தொடர்ந்து நடத்தி வருகிறார். இதன் மூலமாக இளைஞர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றுவது, இந்த பகுதி மாணவர்களுக்கு கல்விக்கு பின் எத்தகைய தொழில் வேலை வாய்ப்பை பற்றி வழிகாட்டுவது, இப்பகுதிகளில் மக்களின் பிரச்சனைகளை மத்திய மாநில அரசுகளுடன் கலந்து பேசி சரி செய்வது போன்ற சிறிய சிறிய பங்களிப்பை செய்து வருகிறார். தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்ற அரசாணை முயற்சியுடன் செயல்பட்டு மத்திய அரசின் ஒப்புதல் பெற்று வெளியீடு செய்ய செய்தார். இரண்டாயிரத்தி பதினாறு முதல் பாரதிய ஜனதா கட்சியில் பொறுப்பில் இருந்து வருகிறார். இரண்டாயிரத்தி இருபதில் இருந்து தற்போது வரை தமிழ் மாநில பொதுச் செயலாளராக பயணித்துக் கொண்டிருக்கிறார். தொலைக்காட்சி விவாதங்களிலும் சமூக ஊடகங்களிலும் அச்சு ஊடகங்களிலும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நின்று தன் கருத்துக்களை அழகான விவாதங்களாக முன்வைத்தார். இவர் தன்னை அரசியல்வாதி என்று சொல்லிக் கொள்வதை விட ஒரு தேசியவாதி என்று சொல்லிக் கொள்வதில் பெருமையுடையவர். தேசியம்தான் அவரது மதம், பாரத அன்னை மாத்திரமே அவரது தெய்வம்.